சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
சார், முத்துக்குமார் அப்படின்றவர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. சார், என் வீடு வாசல் முன்னாடி கொஞ்சம் புறம்போக்கு இடம் இருக்குது. எங்கள் தெருவில் அதுதான் கார்னர் பிளாட்டு. எங்கள் தெருவில் வசிப்பவர்கள் அந்த இடத்த ஏதாச்சும் பண்ணி கோவில் அப்படி இல்லைன்னா டேங்க், தண்ணி டேங்க் கட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அது தண்ணி டேங்க் இல்லைன்னா கோவில் கட்டிட்டாங்க அப்படின்னா என் வீடு வாசப்படி அடைஞ்சிரும், எனக்கு வழி, வீட்டுக்கு வழி கிடையாது. இதை தடுக்கிறதுக்கு நான் என்ன சார் செய்யணும்?
அதாவது ஒரு பிளாட் போடுறாங்க, அதுக்கு தான் அப்ரூவல்னு இப்போ ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அரசாங்கம் ஒரு திட்டம் போடுதுன்னா அதுக்கு சரியான பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நீங்கள் இப்போ வாங்கியிருக்க பிளாட் வந்து அப்ரூவல் பிளாட்டுன்னா யாருமே யார் பாதையும் அடைக்க முடியாது. இப்போ பாருங்கள், நீங்கள் எப்படி பிளாட் வாங்கியிருக்கீங்க? அப்ரூவல் இல்லாத பிளாட் வாங்கியிருக்கீங்க. அப்போ யாருனாலும் யார் பாதையும் அடைக்கலாம். ஆனால் அப்போ இப்போ அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் பிளாட்டை முதல்ல நீங்கள் உங்கள் பிளாட்டை, நீங்கள் வாங்கின பிளாட்டை ரெகுலரைசேஷன் பண்ணி அப்ரூவல் வாங்குங்க, அனுமதி வாங்கணும். உள்ளூர் திட்ட குழுமத்தில் முதலில் உங்கள் இப்போ வரன்முறைப்படுத்தப்பட்ட ஒரு அப்ரூவல் அனுமதி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதை வந்து அதிலேயே காமிச்சிருவான். அப்படி நீங்கள் அப்ரூவல் வாங்கலைன்னா தான் அந்த பாதையை யாருனாலும் அடைச்சிக்குவான், நமக்கு பெரிய சிக்கல் வரும். முதல்ல நீங்கள் இது சம்மந்தமாக என்ன செய்யணும், ஒரு வட்டாட்சியர்கிட்ட முதல்ல மனு கொடுத்துடணும். இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றத ஒரு வட்டாட்சியர்கிட்ட கொடுத்துருங்க, மனு கொடுத்துருங்க. ரெண்டாவது, உள்ளூர் திட்ட குழுமத்தை பார்த்து நீங்கள் வச்சிருக்க பிளாட்டுக்கு முதலில் அனுமதி வாங்குங்க, அப்ரூவல் வாங்குங்க, ரெகுலரைஸ் பண்ணுங்க. அப்ரூவல்னால் புது அப்ரூவல் கிடையாது, ரெகுலரைசேஷன், வரன்முறைப்படுத்திக்கங்க. வரன்முறைப்படுத்தினா அதற்கான பாதைகள்லேருந்து அத்தனையும் வரைபடத்தில் கொடுக்கப்பட்டு உங்களோட பிளாட், உங்களோட மனைப்பிரிவு வந்து கான பாதைகள் வந்து கோடிடப்பட்டு அது வந்து உங்களுக்கு வந்து வரன்முறைப்படுத்தி கொடுத்துருவான். அப்போ யாருமே யார் பாதைங்க அடைக்கிறதுக்கு முடியாது. ஸோ நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது உள்ளூர் திட்ட குழுமம் அல்லது டிடிசிபி, நம்ம நகரமைப்பு, உள்ளூர் நகரமைப்பு துறையில் முதல்ல மனு கொடுத்து நீங்கள் வந்து அனுமதி இல்லாத, அப்ரூவல் இல்லாத பிளாட்டாக வாங்கியிருந்தீங்கன்னா உங்களோடது வீட்டடி மனையை வந்து வரன்முறைப்படுத்திக்கங்க, ரெகுலரைஸ் பண்ணி அப்ரூவல் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதையை யாரும் அடைக்க முடியாது. இதுக்கிடையில் இந்த டயத்தில் அவங்க அடைச்சிட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா நீங்கள் உடனே தாசில்தாருக்கும் உங்களுக்கும் முதல்ல இந்த மாதிரி தொந்தரவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு மனு கொடுத்து வச்சுருங்க. அப்ஜெக்ஷன் சொல்லிட்டீங்கன்னா அது நடக்காமல் இருக்கும். இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் இருந்ததாக கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டு இருங்க. ரொம்ப நன்றி.